Hello everyone, Hamasiyaeducation சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் ஒவ்வொரு பெற்றோரின் மனதிலும் இருக்கும் ஒரு பெரிய கேள்வியைப் பற்றி பேசப்போகிறோம். என் பிள்ளை ஏன் இப்படி இருக்கிறான்? என் பிள்ளைகள் என் பேச்சை கேட்பதில்லை என்று பல பெற்றோர்கள் கவலைப்படுகிறார்கள். பிள்ளைகள் கெட்டுப்போக காரணம் யார்? இந்த கேள்விக்கு நாம் விரும்புவோமோ இல்லையோ ஒரு உண்மைதான் பதில். பிள்ளைகள் கெட்டுப்போக முதல் காரணம் பெற்றோரின் வளர்ப்பு முறையும் சில சமயங்களில் நம்முடைய பழக்க வழக்கங்களும்தான். அதிலும் குறிப்பாக தாய்மார்களாகிய நாம் சில விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தாய்மார்களுக்கான முக்கிய விஷயங்கள். ஒன்று, முதலாவது பாடம் உங்கள் உதாரணம். நீங்கள் பேசுவதும் நடந்து கொள்வதும் மற்றவர்களிடம் பழகுவதும் உங்கள் பிள்ளைகளுக்கு முதல் பாடம். நீங்கள் ஒருவரிடம் கோபமாக பேசினால் உங்கள் பிள்ளையும் அதேபோல் கோபமாக பேச கற்றுக்கொள்வான். உங்கள் பேச்சிலும் செயலிலும் நிதானமும் அன்பும் இருந்தால் உங்கள் பிள்ளையும் அப்படியே வளருவான். இரண்டு, இரண்டாவது பாடம் நேரத்தை ஒதுக்குதல். எல்லா பெற்றோரும் பிஸியாகத்தான் இருக்கிறோம். ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்காக நேரம் ஒதுக்குவது மிகவும் அவசியம். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள், பள்ளியில் என்ன நடந்தது என்று தினமும் பேசுங்கள். உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் ஒரு நல்ல நண்பராக இருங்கள். மூன்று, மூன்றாவது பாடம் செல்போன் மற்றும் டிவி. பிள்ளைகள் கைக்கு ஸ்மார்ட் போனை சீக்கிரமே கொடுத்துவிட்டால் அதிலுள்ள தேவையில்லாத விஷயங்கள் அவர்களின் மனதை மாற்றிவிடும். அவர்கள் சமூக வலைத்தளங்களில் என்ன பார்க்கிறார்கள் என்பதை கண்காணிக்க வேண்டியது அவசியம். டிவியில் எதை பார்க்க வேண்டும் என்று வழிகாட்டுவதும் முக்கியம். நான்கு, நான்காவது பாடம் கண்டிப்பு முக்கியம். அன்பு மட்டுமே போதாது. சில விஷயங்களில் கண்டிப்பாக இருங்கள். தவறு செய்தால் தண்டனை கொடுப்பது அல்ல, ஆனால் தவறு என்பதை புரிய வைப்பது முக்கியம். பிள்ளைகள் ஒழுக்கமாக வளர கண்டிப்பு அவசியம். முடிவுரை. பிள்ளைகள் நம் கைகளில் இருக்கும் பொக்கிஷங்கள். நாம் அவர்களை எப்படி வளர்க்கிறோமோ அப்படியே அவர்கள் எதிர்காலத்தில் மாறுவார்கள். எனவே தாய்மார்களே, உங்கள் குழந்தைகளுக்காக நேரத்தை ஒதுக்குங்கள், நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுங்கள், உங்கள் செயல்கள் மூலம் ஒரு நல்ல முன்மாதிரியாக இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்ற தாய்மார்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.